சார், தன்வந்தரி நிறுவனத்தோட எக்ஸிக்யூட்டிவ் டைமண்ட் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
வணக்கம்.
தன்வந்தரி நிறுவனத்தை பற்றின சிறப்பு செய்திகளை சொல்லுங்கள் சார்.
தன்வந்திரி நிறுவனத்தை ஆரம்பித்தவர் Mister Doctor Ramesh Patel sir, M B B S M D gold medalist. Satara, Maharashtra மாநிலம் சத்தாராவில் பெரிய ஹாஸ்பிட்டல், மூணு ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காரு. இரண்டு சன்ஸு எம்டிஎம்எஸ் டாக்டருங்க, ரெண்டு மருமகளும் எம்எஸ் எம்டி டாக்டர் எல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. சாருக்கு இந்த ஃபீல்டில் ஒரு நாற்பத்தஞ்சி வருஷம் சர்வீஸு அருமையாக செஞ்சிட்ருந்தார். இடையில இதுக்கு ஏன் வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலோபதியில் மெயின்டைன் தானே பண்ணிகிட்ருக்குறோம், நிரந்தரமான குணம் தீர்வு இருக்கா அப்படின்னு சிந்திச்சார். அதனுடைய விளைவு இப்போ ஒரு கவு கொலஸ்ட்ரால், மாட்டுடைய சீம்பால் அப்படிங்கிற ஒரு தகவல் அவருக்கு கிடைக்குது. அதை ஆராய்ச்சி பண்ணுறாரு. அதில் என்ன இருக்குது, அது என்ன உடம்புல வேலை செய்யுது, எப்படி பண் என்ன பண்ணுதுங்கிறத முடிவெடுத்தார். அதை ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அந்த ப்ராடக்ட்டு அவர் இதை பற்றி ஆலோசனை பண்ணும்போது கவு கொலஸ்ட்ரால்னு கேப்சூல் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க யூஎஸ்ஏவில், அமெரிக்காவில். அங்கேருந்து அந்த கேப்சூலை வாங்கி இங்கே இருக்கிற ம மக்களுக்கு, அதாவது என்ன ஹெச்ஐவிலேருந்து வைரஸ்ஸு, டெங்கு ஃபீவர், எல்லா வைரஸ் நோய்களுக்கும் உள்ள பிரச்சனைகளுக்கு அந்த கவு கொலஸ்ட்ரால் கேப்சூல் மட்டும் கொடுத்து பார்த்தாரு. நல்ல ரிசல்ட் கிடச்சிது. அதுக்கு பிறகு ஆராய்ச்சி பண்ணி அந்த ப்ராடக்டை குஜராத்தில் ஓன் ஃபேக்ட்ரியாக பண்ணி இன்றைக்கி வந்து மக்களுக்கு இம்யூரிச் அப்படிங்கிற பேரில் இன்றைக்கி வந்து கொடுத்துட்ருக்காரு. இது எப்போ இந்த முடிவு பண்ணாருன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த கம்பெனியை இந்த ப்ராடக்ட் வாங்கி மக்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தார். அது பேரில் தன்வந்திரிங்கிற பேர்லேயே கம்பெனி ஸ்டார்ட் பண்ணார். கம்பெனி ஏன் தன்வந்திரி பேரை வச்சார்னா, தன்வந்திரி கடவுள் வந்து மூலிகை பற்றி மக்களுக்கு சொல்கிறதுக்காக வந்த மூலிகை கடவுள். அதனால் அவர் பேர்லேயே கம்பெனி நிறுவனத்தை பேர் வச்சிட்டாரு. அவர் கூட ரெண்டு டைரக்டரை வச்சுக்கிட்டாரு. அதாவது சிஎம் எம்டி சார், ரெண்டு டைரக்டர் சசிகாந்த் குலு குலுங்கர், பிரகாஷ் கலெக்டர் சார், ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மெத்தேடில் வேலை செஞ்சிட்ருக்காங்க.
ஹலோ. ஆ வணக்கம். இல்லை இல்லை, அவைலபிள்லாம் இல்லை, முடிஞ்சிடுச்சு.
பிரகாஷ் கலெக்டர் சார் வந்து ப்ராடக்ட் மேனுஃபே யூனிட்டை பார்த்துக்கிறாரு.
சாப்பிட்டேன்.
சசிகாந்த் குலுங்கர் சார் வந்து
ராயல் கூட இன்னைக்கு கம்மியாக தான் இருக்கும்.
அதாவது மார்க்கெட்டிங் பிளானிங்கை பற்றி பார்த்துக்கிறாரு.
போடுறேன். இந்த ஜிஎஸ்டி போடுறேன்.
C M sir all over India பூரா இன்றைக்கி மக்களுக்கு ப்ராடக்ட்டை பற்றி தெளிவு பண்ணி மீட்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்காரு.
ராயல் டானிக் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போட்டுட்டு
இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இன்றைக்கி வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கிற கம்பெனி. அன்றைக்கி ஒரு ப்ராடக்ட்டில் இருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி வந்து நூற்றி எண்பது ப்ராடக்ட்டுக்கு மேலே இருக்குது.
இல்லை இல்லை, சொந்தம்.
இன்றைக்கி ஹெல்த் ப்ராடக்ட் மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணார்.
ஆமாம்,
அந்த நோய் ஏன் வருது அப்படின்னா மெயின் பார்ட் வந்து விவசாயம். விவசாயத்தில் வந்து எல்லா உரங்கள், பூச்சி மருந்து கொல்லி அடித்து அடித்து இன்றைக்கி ப்ராடக்ட்டு பூரா நம்ம சாப்பிடக்கூடிய அத்தனை தானிய வகைகளும் பாய்சன் ஆகிடுச்சி.
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இங்கேயும் இல்லை, அங்கேயும் அந்த எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து ஒன்று ரெண்டு இல்லைன்னா அது போட முடியாது.
அதனால் தண்ணீர் கெட்டு போயிடுச்சு, ஏர் பொல்யூஷன் இதெல்லாம் மாறிடுச்சு. அப்போ நோய் வர்றதுக்கு முக்கியமான காரணம் நமக்கு வந்து சாப்பிடக்கூடிய உணவுகள்னு சொல்லி அந்த உணவுத்துறையையும் மாற்றணும் அப்படிங்கிறதுனால ஆர்கானிக் முறையில் இன்றைக்கி வந்து ஒரு பதினெட்டு ப்ராடக்ட்டு விவசாயத்துக்கு மட்டும் தனியாக வச்சுருக்காரு.
ஏ கரண்டி கூட பழசு ஆயிரத்தி எழுநூறுபாய் இருக்குது, வேணுமா? ஆ, ஒரு மூணு பாக்ஸ் இருக்குது, போட்டு அனுப்புகிறேன்.
அறுவடை பண்ண பொருளையும் பாதுகாப்பு பண்ணுறதுக்கு உண்டான வழி, வண்டுகள் பூச்சிகள் அட்டாக் பண்ணாமல் இருக்கிற மாதிரி அதுக்கும் ப்ராடக்ட்லாம் இருக்குது.
அது ஆமாம் ஆமாம், ஆ, அதுக்கு தகுந்த மாதிரி வேறு நூற்றி ஃப்ரீ வர மாதிரி.
இந்த மாதிரி ஒவ்வொரு லைனுக்கும் இன்றைக்கி ப்ராடக்ட்டு கொடுத்து இன்றைக்கி அருமையாக போயிட்டுருக்கு. இந்தியா பூரா ப்ராடக்ட் எல்லா ஸ்டேட்லேயும் நம்ம ப்ராடக்ட் இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு.
அந்த டிசம்பர் லாஸ்ட் டேட்டு, டிசம்பர் முப்பது முப்பத்தொன்று அப்புறம் தான் தள்ளி விட்ருவாங்க.
யார் எந்த துறையில் எடுத்தாலும், விவசாயத்துக்கு எடுத்தாலும் விவசாயத்தில் நல்ல ரிசல்ட் இருக்குது.
ஏதோ லூஸில் இழுத்து வேணும்னா வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரீ ஃப்ரீக்கு ஏதோ வர்றது வாங்கிக்கோங்க.
ஹெல்த் வைஸாக எடுத்துட்டாலும் ஹெல்த்துக்கும் நம்மக்கிட்ட ப்ராடக்ட் இருக்குது. அதாவது வருமுன் காப்போம் அப்படிங்கிறது மெயின் பாயிண்ட்டு.
நானும் அதான் மூணு யூஸ் தான்
நம்ம ஹெல்த்து நோய்ங்கிறது ஹெல்த்து உடம்புல குறைய குறைய தான்.
அது ரெண்டு பேரும் கொஞ்சம் ரெகுலராக வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ ஆளே காணோம் ஒரு மாதமாக தான் எல்லாம் நிறையா கேட்டுகிட்டே இருப்பாங்க.
எந்த உறுப்பில் ஹெல்த்து வீக்னஸ் ஆகுதோ அந்த உறுப்பு செயல்பாடு குறையும். அதை சரி பண்ணுறதுக்குனாலும் நம்ம வருமுன் காப்போம் எடுத்துக்கலாம். வந்த பிறகும் நம்ம வந்து அந்த உறுப்புக்கு உண்டான ஹெல்த்தை கொடுத்து அந்த நோயிலிருந்து விடுபடலாம்.
சரி, பார்த்து சொல்கிறேன். லாஸ்ட்டில்.
ஹெல்த் அந்த உறுப்பினுடைய செல்கள் நல்லா ஸ்ட்ராங் ஆகணும், அந்த உறுப்பினுடைய கழிவுகள் வெளியேறணும். இந்த ரெண்டு மெத்தடும் செய்கிற மாதிரி தான் நம்ம ப்ராடக்ட்டில் அத்தனையும் இருக்குது. இன்றைக்கி எல்லா மக்களும் வாங்கி வருமுன் காப்போம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வந்த பிறகும் இன்றைக்கி நிறைய மக்கள் அந்த நோயிலிருந்து விடுபட்டுருக்காங்க. அது நிறையா டெஸ்டிமோனியல்ஸ்லாம் இருக்குது. அடுத்து டெஸ்டிமோனியல்ஸ் ரிப்போர்ட்டும் உங்களுக்கு வீடியோ வரும், அதையும் பாருங்கள். எல்லோரும் பயன்படுத்துங்க. ஆயுள் கேட்கும் ஆயுர்வேதம். ஜெய் தன்வந்தரி. Thank you.
ரொம்ப நன்றிங்க சார்.
Okay, okay, thank you.